Ashwath Marimuthu ஓட டைரக்ஷன் அப்படின்னாலே எதிர்பார்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்கு. அதற்கு ஒரு முக்கிய காரணம் Dragon ஓட வெற்றியை சொல்லலாம். அடுத்ததா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், Ashwath Marimuthu Simbu வோட இணைய இருக்காரு. இந்த ஒரு வேலையில தான் Dhanush-க்குமே Ashwath Marimuthu ஒரு கதையை சொல்லியிருக்காரா, அதை அவரே சொல்லியிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, Ashwath Marimuthu என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். ஓமை கடவுளே அப்படின்ற படத்தை எடுத்ததன் மூலமா தான் தமிழ் சினிமாவுல இயக்குனரா அறிமுகமாகி இருந்தார் Ashwath Marimuthu. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. பாக்ஸ் ஆபீஸ்லயுமே வசூல் சாதனை படைச்சிருந்தது. இதனாலே அவரோட அடுத்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு உச்சகட்டத்துல இருந்துச்சு. அந்த வகையில தான் Pradeep Ranganathan ஐ வச்சு Dragon அப்படின்ற படத்தை எடுத்திருந்தாரு. Pradeep Ranganathan ஐ பொறுத்தளவுக்கு தமிழ் சினிமாவுக்கு இயக்குனரா அறிமுகமாகி லவ் டுடே படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமாகி இருந்தாரு. அதை தொடர்ந்து தான் Dragon படத்திலயுமே ஹீரோவா நடிச்சிருந்தாரு. இவங்க ரெண்டு பேருமே டைரக்டர் அப்படிங்கிறதுனாலயே இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் உச்சகட்டத்துல இருந்துச்சு. எதிர்பார்ப்புக்கு மத்தியில சமீபத்துல வெளியான Dragon திரைப்படமானது மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணிருக்கு. வசூல் சாதனை படைச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பா இளைஞர்கள் இந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. Ashwath Marimuthu ஓட டைரக்ஷனுமே மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. இந்த நிலையில தான் Ashwath Marimuthu வை பொறுத்தளவுக்கு அடுத்ததா Simbu நடிக்க இருக்கக்கூடிய STR 51 படத்தையுமே இயக்க போவதா அறிவிச்சிருக்காங்க. Ashwath Marimuthu வை பொறுத்தளவுக்கு Silambarasan TR மிகப்பெரிய ரசிகர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். Ashwath Marimuthu அவரோட மூணாவது திரைப்படத்திலேயே மிகப்பெரிய நடிகரான Simbu வச்சு இயக்கி இருக்காரு. இந்த நிலையில தான் Simbu மட்டும் இல்ல அதுக்கும் மேல அப்படின்ற மாதிரி Dhanush-க்குமே ஒரு கதையை சொல்லியிருக்காராம். இதை பத்தி Ashwath Marimuthu சமீபத்திய நேர்காணலையுமே சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் Simbu வோட மிகப்பெரிய ரசிகன் தான், ஆனா எனக்கு நடிகர் Dhanush-ஐயுமே பிடிக்கும். அவருக்குமே நான் ஒரு கதை சொல்லியிருக்கேன். அந்த ஒரு கதையில லவ், ஆக்ஷன், த்ரில்லர்னு ரசிகர்கள் கொண்டாடும் கதையா இருக்கும் அப்படின்னு சொல்லி Ashwath Marimuthu அப்டேட்டை கொடுத்திருக்காரு. ஆல்ரெடி Dhanush-ஓட லைனை போய்கிட்டே இருக்கு. Ashwath Marimuthu வோட இணைஞ்சாரு அப்படின்னா கண்டிப்பாவே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி Dhanush ரசிகர்கள் மிகப்பெரிய நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க.